பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி ஓட்டுநர்கள்னு சொல்லி நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க RTIல போடுங்க, தகவல் அறிவு உரிமை சட்டத்துல போடுங்க.
ம்.
போட்டுட்டு இதை பாதிக்கப்பட்ட லிஸ்ட் எடுங்க. என்ன எனக்கு தெரிஞ்சு குவைத்து நாட்டுல வந்து அதிகம் பேர் தனிநபர் விசா கொடுத்ததுலதான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பாதிக்கப்படும்.
ஏஜென்ட் என்பது கம்மியா தான் இருப்பாங்க. இப்பதான் உங்களுக்கு ஒரு 40 பேர் ஏஜென்ட்ல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா 60 பேர் தனிநபர் கொடுத்த விசால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க குவைத்து நாட்டை பொறுத்தவரை.
ம்.
அதான் உங்களுக்கு நான் அந்த அந்த பிரச்சனையில பாக்குறதுனால நான் சொல்றேன்.
சரி, சரி.
அப்போ அது வந்து அவங்க மீது கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். அப்ப இப்படி ஒரு கேள்வியை அங்க கோரிக்கை வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அங்க வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா அப்பப்போ நம்ம நினைவூட்டணும்.
கண்டிப்பா.
இப்ப எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாராரு, காதி மிசா வீட்டுல வேலை பார்க்கறவங்க இல்ல பணிப்பெண் இந்த மாதிரி யாரும் பிரச்சனை வராங்க. இந்திய தூதரத்துல போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண புகார் கொடுத்தோம்னா அவங்க அதாவது இந்த